Taste Daily. Taste the Daily.
ஐயா அவர்களுக்கும் ஏனைய வந்திருக்க பெரியவர்களும் நான் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ராயா சீனிவாசன் அவர் சொல்லியது போல் கைத்தறின்றது நம்ம கைத்தறி நம்ம பாரம்பரிய ஒரு 6-7 தலைமுறை இப்போ சொன்னால் அப்படி அந்த மாதிரி சொல்லலாம். இருந்தாலும் வந்து உங்கள் ஆட்சி வரப்போகுது, கண்டிப்பாக வரப்போகுது. அதன் பிறகு எங்களுடைய கோரிக்கை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. எனக்கு அம்மாட்ட நல்ல அறிமுகம் இருக்கு எனக்கு. ஆகையினால ஏற்கனவே இந்த வார்த்தை சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட, இப்போ உங்கள்கிட்ட அதை ஞாபகப்படுத்தி சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் சார் பேச வேண்டியதுனால எங்கள் கோரிக்கையில் நாங்கள் தீர்மானம் போட்டு எங்கள் சமூகத்துக்கு உள்ளவங்க அவ்வளோ பேரும் உங்களை சார்ந்து தான் இருக்காங்க. ஆகையினால நீங்கள் எங்களுக்கு கைத்தறி சம்பந்தமாக ஆக்க வேண்டிய பணிகள் எல்லாம் நாங்கள் உங்களிடம் பிறகு மனு கொடுக்குறோம். வந்து கொடுக்கும்போது நீங்கள் தலைமையில் இருக்கீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் நேர்த்தி தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.